மீடியா நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருக்கும் பிரபல அரசியல் விமர்சகர் திரு அருண் அவர்கள். அவரை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் பிரகாஷ், நல்லா இருக்கேன் பிரகாஷ்.
நேற்று உங்களுக்குலாம் ஃபோன் பண்ண எடுக்கவே இல்லை. கோயம்புத்தூருக்கு போயிருந்தீங்களா பாஷா நல்லடக்கத்துக்கு?
ஆஹ் நான் இன்னும் வந்து இந்த ஒரு சில கட்சிகளில் சேரவில்லை பிரகாஷ். இன்னும் கட்சி சார்பற்றவனாகத்தான் இருக்கின்றேன். அதனால எனக்கு அந்த மாதிரி போகணுன்ற அவசியம் எல்லாம் கிடையாதுங்க.
அவருக்கு பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவுல வரவேற்பு, ஊர்வலம், இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதாவது ஒட்டுமொத்தமா ஆஹ் மக்களை மதிப்பதில்லை இப்படி வரவேற்பவர்கள் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். அவர் ஒன்னும் தேசத்துக்காக போராடி ஜெயிலுக்கு போலங்க. அவர் என்ன குற்றத்துக்காக சிறை தண்டனை அடைந்தார் அப்படின்றது உலகத்துக்கே தெரியும். இதுல பாத்தீங்கன்னா விசிகால அப்புறம் இன்னும் சில கட்சிகள்ல இருக்கவங்க எல்லாம் அவர் என்னவோ அப்படியே ஒரு தியாகி மாதிரி வாழ்நாள் சிறையிலேயே கழிந்தது அப்படின்றதும், ஒருத்தர் வந்து அப்பா அப்பா அப்படின்றதும், என்னப்பா அவங்களால பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்லாம் இதை பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க? இது என்ன விதமான ஒரு வரவேற்புன்னு எனக்கு தெரியல. அது சரி, ஒரு பக்கம் காங்கிரஸோட கூட்டணி வச்சுக்கின்னு இன்னொரு பக்கம் வந்து ராஜீவ் காந்தி கொலை வழக்குல குற்றவாளி அப்படின்னு தண்டனை பெற்று வெளில வந்தவரை கட்டி தழுவி வரவேற்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியும் பார்த்தீங்கன்னா சும்மா இருக்காங்க. அப்புறம் இந்த மாதிரி ஒரு சமூகத்துல வேற என்ன எதிர்பார்க்க முடியும் சொல்லுங்க? எத்தனை குடும்பங்கள் பாதிக்கப்பட்டன. அப்ப அவங்க மனசெல்லாம் எவ்வளவு வருத்தப்படும் இதை பார்க்கும் போது, என்ன நினைப்பாங்க அவங்க, எவ்வளவு வேதனைப்படுவாங்க. இதுல வேற இவர் வந்து இவரது இழப்பு பேர் இழப்பு இப்படின்லாம் பேசிக்கின்னு, அதாவது மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் அப்படின்றது ரொம்பவே வெளிப்படையாக தெரிகின்றது. மைனாரிட்டிகளை அவர்கள் வந்து ஓட் பேங்காக மட்டுமே கருதுகின்றார்கள். ஆஹ் அதனால தான் வந்து இந்த மாதிரியான வார்த்தைகள் அப்படின்றத நம்மளால நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது பிரகாஷ். கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஸ்டாண்ட் இது. அது நல்லதில்லை. ஆனா அந்த கட்சிகள் அவங்களுக்கு நல்லதுன்னு நினைக்கிறாங்க, ஓட்டு நமக்கு கிடைக்கும், அதனால வந்து நம்ம இதே பாணியில அரசியலை நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மேபி அவங்களுக்கு கிடைக்குதோ என்னவோ அது நமக்கு தெரியாது. அதனாலதான் இந்த மாதிரி வந்து ஆஹ் தொடர்ந்து நடைபெறுகின்றது. பட் மக்கள் இதை வந்து உணரணும்.
எப்படிங்க ஒரு குற்றவாளிகளை எல்லாம் நீங்க வந்து பாராட்டி பேசினீங்க அப்படின்னு சொன்னா, அப்போ நாளைக்கு வந்து இது இன்னும் பல குற்றங்களை, இப்போ நான் ஒரே ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ பிக் பாக்கெட் அடிச்சுட்டு ஒருத்தர் ஜெயிலுக்கு போறாருன்னு வச்சுக்கோங்க. நம்ம அந்த வடிவேல் படத்தை கூட பார்த்திருக்கோம் இல்லையா, இந்த மாதிரி ஐம்பதாவது என்ன திருடு நடத்த போகும் மன்னன் அப்படின்லாம் போஸ்டர் அடிப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி ஏதோ ஒரு நாட்டுல ஏதோ ஒரு சமூகத்துல அது ஐம்பதாவது முறை பிக் பாக்கெட் அடித்து விட்டு திரும்பும் அண்ணன் டுபாகூர் அவர்களே அப்படின்னு போஸ்டர் எல்லாம் ஒட்டினாங்கன்னா, அப்போ அதை பாக்குற அந்த நாட்டுல இருக்க மக்கள் என்ன நினைப்பாங்க? ஆஹா பாத்தீங்களா, நாமும் அதே மாதிரி ஐம்பது தடவை நூறு தடவை போனோம், இப்படிதானே யோசிப்பாங்க. இதுதானே அவங்களுக்கு வந்து ஒரு முன்மாதிரியாக மாறப்போகின்றது. அப்படி இருக்குச்சே நீங்க வந்து ஏற்கனவே அந்த சிலிண்டர் வெடிச்சதா இல்ல அதுல வந்து என்னது விவசாயத்துக்கான பொருட்கள் இருந்ததா அப்படின்லாம் சில பேர் முட்டு கொடுத்திருந்தாங்க. அந்த மாதிரி செயல்கள்லாம் இங்க நடந்து கொண்டிருந்தது அப்படின்றத நம்ம பார்க்கும்போது நீங்க இந்த மாதிரி வந்து அவரு இழப்பு, பேரிழப்பு, அவர் வந்து சிறையிலேயே கழித்து விட்டார், வனம் வாடுகிறது, அது வேற வீர தீரம் அப்படின்னு ஏதோ ஒண்ணு ஒரு வார்த்தை ஒண்ணு பார்த்தேன். என்ன விதமான ஒரு சமூகத்தை உருவாக்குகின்றார்கள் இவர்கள் எனக்கு புரியல. அப்ப இதை பாக்குறவங்க என்ன யோசிப்பாங்க? மக்களை பிளவுபடுத்தியே வச்சிருக்கணும், யாரும் ஒண்ணு சேரக்கூடாது, ஜாதி பேரால பிரிச்சு வைக்கணும், மதத்தின் பேரால பிரிச்சு வைக்கணும். ஆனா இவங்க தான் பாஜகவை மதவாத கட்சி அப்படின்னு பேசினுக்கிறாங்க. இப்ப இது என்ன விதமான அரசியல் அப்படின்னு அவங்களுக்கு புரியாட்டாலும் மக்கள் அவங்களுக்கு புரிய வைக்கணும். அது மக்கள் புரிய வைக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். விட்டா கட் அவுட் எல்லாம் கூட வைப்பாங்க, வாழ்த்தி போஸ்டர் அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன், வெறும் வார்த்தையோட ட்வீட்டோட நிக்காம.
இப்ப இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்துச்சு அப்படின்னா இந்த ஓட்டுக்காக தாஜா பண்றது, நீங்க சொன்னீங்களே மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்னு, அந்த மாதிரிலாம் இருக்காதோ ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்துச்சுன்னா?
அப்படி கிடையாதுங்க. இது வந்து என்னைக்குமே இருக்கதான் செய்யும். அதாவது இந்த மாதிரியான மதவாத அரசியலை பின்பற்றும் கட்சிகளை ஒட்டுமொத்தமாக மக்கள் புறக்கணிக்க வேண்டும். அது வரைக்கும் நீங்க ஒரே நாடு ஒரு தேர்தல் வச்சாலும் சரி, இல்ல ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு தேர்தல் வச்சாலும் சரி, அவங்க இந்த பாணியை தான் கடைபிடிப்பார்கள். இப்ப காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணின்னு இருக்கிறாங்க? இதைத்தானே பண்ணின்னு இருக்கிறாங்க. அவங்களுக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. அதாவது இந்த மாதிரி ஒரு பக்கம் மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் பாலிசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு மைனாரிட்டி வாக்குகளை வாங்க வேண்டும். சரி, மைனாரிட்டி வாக்குகள் மட்டும் போதுமா அப்படின்னா அதுக்கு இன்னொரு பிளான் வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் வந்து காஸ்ட் சென்சஸ். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மைனாரிட்டிகள் அப்படின்னு இப்ப மெஜாரிட்டி அப்படின்னா இந்து மதத்தை சார்ந்தவர்களை மட்டும்தான் மெஜாரிட்டின்னு சொல்றாங்க. ஆனா மைனாரிட்டிகள் அப்படின் போது பல மதங்களை சார்ந்தவர்கள் இங்கு வருகின்றார்கள். சோ அவங்க எல்லாரையும் மைனாரிட்டிஸ் அப்படின்ற ஒரே போர்வையிலையும், இங்க மெஜாரிட்டி அப்படின்னு இருக்கவங்களை காஸ்ட் சென்சஸ் அப்படின்ற பேர்ல குழப்பி இன்னும் சின்ன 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 துண்டுகளாக்குவது. அப்ப இங்க ஒரு துண்டு, அங்க ஒரு துண்டு, அங்க ஒரு துண்டு அப்படின்னு நம்ம ஆட்சிக்கு வரணும். இப்படித்தான் வந்து அந்த வெள்ளைக்கார ஆண்ட வெள்ளைக்காரன் கையாண்ட பிரித்தாளும் சூழ்ச்சியை அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி, வெள்ளைக்காரன் ஆரம்பிச்ச கட்சியில இருக்கவங்க வேற என்ன பண்ணுவாங்க? நம்ம சோனியா காந்தி அவர்கள் எங்கேருந்து வந்தவங்க? இத்தாலியில இருந்து வந்தவங்க தானே, அவங்கள தலைவரை வச்சு நிற்கிறாங்க. அப்புறம் இந்த மாதிரி பிரித்தாளும் சூழ்ச்சின்றது காங்கிரஸ்க்கு கை வந்த கலையா இல்லாம வேற என்னவா இருக்கும்? அதனால தேர்தல் முறை எப்படி மாறினாலும் அவர்களுடைய இந்த டெக்னிக்ன்றது அப்படியே தான் இருக்க போகுது. அது என்றைக்குமே மாறாது.
ஒரே நாடு ஒரே தேர்தல் பாராளுமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. ஆனா அது பாஸ் ஆக வாய்ப்பு இருக்கா? பிஜேபிக்கு அந்த அளவுக்கு மெஜாரிட்டி கிடையாது அவங்க கூட்டணி கட்சிக்கலாம்.
அதாவது சசி தரூர் சொல்லியிருக்காருங்க, அதாவது டூ தேர்டு வேணும் அப்படின்னு. ஆனா இன்னும் சில கருத்துக்கள் என்ன சொல்றாங்க, தேவையில்லை, சிம்பிள் மெஜாரிட்டி இருந்தா போதும் அப்படின்றாங்க. முதல்ல இது வந்து இப்ப பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு போயிருக்கின்றது. இதுலயே பாத்தீங்கன்னா ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா மாநில கட்சிகளும் பாஜக தவிர மற்ற எல்லா கட்சியும் எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க சொல்லியிருக்காங்க, இல்ல இல்ல பத்தொன்பது கட்சிகள் எதிர்க்கின்றன, பதிமூணு கட்சிகள் ஆதரிக்கின்றன அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு புள்ளி விவரம் கொடுத்திருக்காங்க. அதாவது இது ரெகக்னைஸ்டு பார்ட்டிஸா இருக்கணும். இதுல வந்து கம்யூனிஸ்ட நீங்க எதுல சேர்ப்பீங்கன்னு தெரியாது. அதுனா நேஷனல் பார்ட்டியா இல்ல வந்து ஸ்டேட் பார்ட்டியா? நேஷனல் பார்ட்டின்னு சொல்லிக்கிறாங்க. எந்தெந்த ஸ்டேட்ல இருக்காங்க அப்படின்னு கேட்டு பாருங்க. அது ஏன் இன்னும் வந்து எலெக்ஷன் கமிஷன் நடவடிக்கை இருக்காங்க எடுக்காம இருக்காங்க அப்படின்றது எனக்கு புரியல. காங்கிரஸே பாத்தீங்கன்னா ஒரு சில மாநிலங்களில் செல்வாக்காக இருக்கக்கூடிய ஒரு கட்சியா தான் தேஞ்சி நிற்குதுங்க. அதாவது கம்யூனிஸ்ட் பாதைகள் காங்கிரஸ் போகின்றனர் அப்படிதான் நம்ம சொல்லணும். அந்த கழுதை தேர்ந்து கட்டெரும்பு, கட்டெரும்பு தேய்ந்து சித்தெரும்பு அப்படின்ற மாதிரி அந்த காங்கிரஸ் வந்து க்ளோஸ்லி ஃபாலோயிங் கம்யூனிஸ்ட். விரைவிலேயே வந்து ஒன்னு ரெண்டு மாநிலங்களோட ஒதுக்கப்பட்டு விடுவார்கள். அதுக்கப்புறம் தேசிய நீரோட்டத்திலிருந்து தேசிய அளவுல இருந்து காங்கிரஸ் கட்சி காணாம போயிடும். அதுல எனக்கு எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இப்ப புதுசா ஒரு பேக் ஒண்ணு எடுத்துக்கிறாங்க, டெய்லி ஒரு டிசைன். அதுல ஒரு நாள் பாலஸ்தீன்றாங்க, ஒரு நாள் வந்து பங்களாதேஷ்ன்றாங்க. பையில மட்டும்தான் சொல்லுவாங்களா, வாயில சொல்ல மாட்டாங்களா? இதே பங்களாதேசத்துல ஆட்சி மாற்றம் நடந்து அங்க இருக்கும் இந்துக்கள் பல பேர் கொலை செய்யப்பட்டனர், பெண்கள் பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கினர். இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருந்துட்டு வெறும் பேக்ல மட்டும் போட்டுன்னு வரீங்க. இதுல என்ன பண்ண போறீங்க நீங்க? இப்போ காசால நடக்கும் போது எவ்வளவு பிரச்சனை, சேவு உக்ரைன்ல இருந்து ஆரம்பிச்சு சேவு காசா இவ்வளவு எல்லாம் பண்ணாங்க. அதாவது இவங்க எல்லாம் சிம்பாலிக்கா ஏதோ ஒண்ணு பண்ணிட்டா போதும், அவ்வளவுதான், மற்றபடி எங்களுக்கு எந்த விதமான அக்கறையும் இல்லை அப்படின்றத ரொம்பவே வெளிப்படையா காமிக்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு இன்னும் ஓட்டுன்னு போட்டுக்கிறாங்க பாருங்க ஜனங்க. அவங்களதான் சொல்லணும். நான் வந்து பிரியங்கா வத்ரா அவர்களையோ ராகுல் காந்தி அவர்களையோ குறை சொல்ல மாட்டேன். இன்னும் அவங்கள நம்பிக்கின்னு அவங்களுக்கு ஓட்டு போடுறான் பாருங்க, நாம தான் வந்து உண்மையான ஆம் ஆத்மி.
பாராளுமன்றத்துல பாஜகவுக்கு மெஜாரிட்டி கிடையாது. லோக்சபாலையும் மூணுல ரெண்டு பங்கு கிடையாது, ராஜ்யசபாலையும் மெஜாரிட்டி கிடையாது. அப்படி இருக்கும்போது எந்த நம்பிக்கையில பாஜக தாக்கல் பண்ணிருக்கு?
இல்ல, இதுதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுக்கு வந்து டூ தேர்ட் மெஜாரிட்டி தேவையில்லை அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்கின்றது. இது வந்து கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட், இது எப்படி டீல் பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல. பட் இது வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆஃப் இன்டென்ட் அப்படின்னு வச்சுக்கலாம். அண்டு இதுல பாத்தீங்கன்னா மாநில கட்சிகள் பயப்படுற மாதிரி ஒண்ணுமே கிடையாதுங்க. அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, ஐயோ பாஜக ஆட்சிக்கு வந்துடும், பாஜக ஆட்சிக்கு வந்துடும், பாஜக உள்ள வந்துரும், இதைத்தான் அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அது ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் இல்லாட்டாலும் பாஜக உள்ள வரப்போகுது அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அப்போ இந்த எதிர்ப்பு வராது. அந்த ஒடிஷா எடுத்துக்காங்க, அங்க எப்படி பாஜக உள்ள வந்தது எனக்கு பதில் சொல்லுங்க. சொல்ல போனா அங்க வந்து இந்த de facto one nation one election ரொம்ப நாளா நடந்திருக்குது. பார்லிமெண்ட்டுக்கும் சட்டமன்றத்துக்கும் ஒன்னாதான் நடக்குது அங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் ஜெயிச்சு கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்காக வந்து சிஎம் இருந்த நவீன் பட்நாயக் அவர்கள் இந்த தடவை தோத்து போயிட்டாரு. ஒரே நேரத்துல தேர்தல் நடக்கும் போதுதான் அவர் இத்தனை வருஷமா கன்டினியூ பண்ணியிருந்தாரு. அதே தேர்தலில் தான் அவர் வந்து ஆட்சியை விட்டு போனாருங்க. சரி, இப்ப மகாராஷ்டிரா எடுத்துக்காங்க, மே மாசம் நடந்த தேர்தல்ல வந்து பாஜக ஒண்ணு இல்லாம போயிடுச்சுங்க, ரொம்ப குறைவான இடங்கள். இன்னைக்கு காங்கிரஸோட நிலைமை என்னாச்சு? ஒரு சில மாதங்கள்ல நடந்த விஷயம் தானே அது. அதனால இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்னால நாங்க தோத்து போறோம்லாம் சொல்லாதீங்க. அது இல்லாட்டா கூட நீங்க தோத்து போயிருந்தாங்கிறீங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல ஒண்ணு இல்லாம தான் போக போறீங்க. சோ இதுக்கு வந்து ஒரு இந்த நொண்டி குதிரைக்கு சறுக்குனது சாக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதானே தவிர வேற ஒண்ணும் கிடையாது. இதுல எந்த விதத்துல நீங்க பாதிக்கப்படுவீர்கள்னு அவங்க கிட்ட கேளுங்க. ராகுல் காந்தி கிட்ட கேட்டுறாதீங்க. அவருக்கு என்ன சொல்றது, யாராவது பக்கத்துல இருந்து சொல்லி கொடுக்கணும், அதை அப்படியே அவர் ரிப்பீட் பண்ணுவாரு. அதனால அது ஒரு இஷ்யூவே கிடையாது. மற்றபடி இந்த மாதிரி சொல்றவங்க கிட்ட சரி எதனால சொல்றீங்க தேசிய பிரச்சனைகளுக்கு முன்னுரிமை அப்படின்னா, அப்ப தேசிய பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தேவையே இல்லையா? நாடு எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, எங்க மாநிலம் மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்ப ஒவ்வொரு மாநிலத்துல இருக்கவங்களும் மாநிலம் எப்படி எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, என்னுடைய மாவட்டம் மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு நினைச்சா என்ன பண்ணுவீங்க? அப்ப ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கவங்க மாவட்டம் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, என் தாலுகா மட்டும் நல்லா இருந்தா போதும்னு நினைச்சா என்ன பண்ணுவீங்க? முதல்ல தேசிய பிரச்சனைகள் முக்கியத்துவம் பெறும் அப்படின்னு பேசுறதே தப்பு. அப்படி பார்க்க போனா திமுக மாநில கட்சி தானே, அவங்க வந்து பிரதமர் ஆக போறோம்னு சொல்லல, இந்த திராவிட மாடலை வந்து இந்தியா முழுக்க கொண்டு போறோம்னு சொல்லல. அப்ப இந்த தேசிய பிரச்சனை இல்லாம வேற என்னவா? துபாய் போகும்போது நீங்க அடுத்த தடவை வரும்போது பிரைம் மினிஸ்டரா வரணும் அப்படின்னு சொல்லல. அப்ப இதுக்கு பேர் என்னன்னு எனக்கு சொல்லுங்க. அப்ப தேசிய பிரச்சனை இல்லையா அது? தேச அளவுல திமுகவை நீங்க கொண்டு போனோம்னா அப்ப என்ன பண்ணுவீங்க நீங்க? வெறும் எல்லா ஸ்டேட் எலெக்ஷன்லையும் போயிட்டு தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு தான் பேசிட்டு இருக்கீங்களா? இல்ல மத்த மாநிலத்துல எல்லாம் அவங்கவுங்க அவங்கவுங்க ஸ்டேட்ல எம்பிஎம் ஒட்டு மொத்தமா ஜெயிச்சு நீங்க வாங்க பிஎம் வாங்க அப்படின்னு வாங்களா? என்ன லாஜிக் இது? அதனால இவங்களுக்கு வந்து தோத்து போறதை தடுப்பது எப்படின்னு தெரியல, ஏதோ ஒரு காரணம் சொல்லாம அப்படின்றதுக்காக இது தலையில பழி போடுறாங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது பிரகாஷ்.
ஆனா திமுக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து ஜனநாயகத்துக்கே விரோதமானது, ஏன்னா இது வந்து பாசிசத்தின் பணமா இருக்குது, பாஜக வந்து அவங்கள வந்து ஆதிக்கம் செலுத்துறதுக்காக அவங்க திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதாவது அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வர பார்க்கின்றார்கள் அப்படின்னு வேற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. பாசிசம் பாசிசம்னா முதல்ல என்ன அப்படின்னு கேளுங்க. அப்படியே எடுத்து விட வேண்டியதுதான் ஏதாவது. அது பாசிசமா பாயாசமா அப்படின்னு விஜய் அவர்கள் கேட்ட மாதிரிதான் நம்மளும் பதில் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதிபர் முறையை கொண்டு வரப்போகின்றது அப்படின்னா ஏங்க அவங்க அண்ணா ராகுல் காந்தி பி எம் வந்தாருன்னா சந்தோஷப்பட வேண்டியதுதானே, ராகுல் காந்தி அதிபர் ஆயிட்டாரு அப்படின்னு. ஏன் ஜெயிக்கிறதுக்கு சான்ஸே இல்லை, இனிமே காலம் முழுக்க பாஜக தான் இருக்க போகின்றது அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிட்டீங்களா? அதிபர் ஆட்சி முறைனா என்னங்க? இப்போ அமெரிக்கால வந்து பிரசிடென்ஷியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட், அங்க செனட் இருக்குது, காங்கிரஸ் இருக்குது. ஆனா பிரசிடென்ட் வந்து நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். ஏன்னா இப்போ ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்ல வந்து பிரைம் மினிஸ்டர் டைரக்டா தேர்ந்தெடுக்க போறோம்னு சொன்னாங்களா? இல்ல எங்க சிஎம் டைரக்டா தேர்ந்தெடுக்க போறோம் அப்படின்னு சொன்னாங்களா? அப்புறம் என்ன அதிபர் ஆட்சி முறை அப்படின்றது? இப்ப மட்டும் எலெக்ஷன் எப்படி நடக்குது? இந்த பக்கம் மோடி, இந்த பக்கம் யாருன்னு கேட்டா பதிலே இல்லை. அதனால தானே ஊத்தின்னு போச்சு கட்சி. சரி, இந்த பக்கம் மாநிலங்கள்ல தேர்தல் எப்படி நடக்குது? ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு இப்படிதான் சொன்னாங்களே தவிர திராவிட முன்னேற்ற கழகம் தான் வரப்போகுது, விடியல் தரப்போகுதுன்னு சொல்லல. அப்ப இது அதிபர் ஆட்சி முறை இல்லாம வேற என்னன்னு சொல்ல போறீங்க நீங்க? ஆந்திரால எடுத்துனீங்கன்னா சந்திரபாபு நாயுடுவா ஜெகன்மோகனா? ஆனா கர்நாடகால மட்டும் சித்தராமையாவா சிவகுமாரா அப்படின்னு ஒரே கட்சியில போட்டி இருந்ததுன்னு நினைக்கிறேன். இப்ப இதுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல போறீங்க? இதெல்லாம் என்ன முறையான ஆட்சி முறைன்னு நினைக்கிறீங்க? சோ அதிபர் ஆட்சி முறை என்னன்னே தெரியாம இவங்க வந்து அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வருகின்றார்கள் அப்படின்னா இவங்களுக்கு என்ன பயம் அப்படின்னா, மறுபடியும் மறுபடியும் பாஜகவே வந்து நிக்குது. அதனால பாஜக எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் இது இன்னும் அவங்க ஸ்ட்ரென்தன் பண்றதுக்காக ஏதோ கொண்டு வராங்க போல இது அப்படின்னு இவங்க வந்து சந்தேகப்படுறாங்களே தவிர அதனால என்ன பிரச்சனை அது என்ன பிரயோஜனம் பத்தி யோசிக்கிறதே கிடையாது. அவங்க எதை கொண்டு வந்தாலும் நாங்கள் எதிர்ப்போம் இப்படிதான் பண்ணின்னு. நாளைக்கே வந்து என்ன சொல்றது, அத வீட்டுல சில அடங்காத பசங்க இருக்கும். வீட்டுல அப்பா அம்மா என்ன சொன்னாலும் கேட்காது. அப்ப தமாஷா சொல்லுவாங்க, டேய் நாளையில இருந்து வந்து டெய்லி மூணு வேளையும் சா தவறாம சாப்பிடணும்னு சொல்லு, அப்பா என்ன பண்றான் பாக்கலாம் அப்படின்வாங்க. சொன்னதுக்காகவே நான் வீம்பா பண்ண மாட்டேன், ஒண்ணு நாலு வேளை சாப்பிட்றேன், இல்ல ரெண்டு வேளை சாப்பிட்றேன் அப்படின்ற மாதிரி. சோ பாஜக எதை கொண்டு வந்தாலும் நாங்க வந்து எதிர்ப்போம், இந்த மென்டாலிட்டி தான் தெரியுதே தவிர என்ன காரணங்களால எதிர்ப்போம் ஒவ்வொன்றா சொல்ல சொல்லுங்க, எல்லாத்துக்கும் என்னால சரியா பதில் கொடுக்க முடியும். நானே கொடுக்கும் போது அப்ப அங்க ஆட்சியாளர்கள் இதெல்லாம் தெரியாமையா இந்த மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வருவாங்க. அதனால இது ஒரு வைத்தறிச்சல், இனம் புரியாத பயம், இதெல்லாம் தான் அவங்க எதிர்க்கிறதுக்கு காரணமே தவிர அடிப்படையில இது வந்து இந்த கட்சிக்கு நல்லது அந்த கட்சிக்கு கெட்டது அப்படின்றதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஜனங்க ஆதரவு இருந்தா ஒரே எலெக்ஷன் வச்சாலும் ஜெயிக்க போறீங்க. ஜனங்க ஆதரவு இல்லை அப்படின்னா தள்ளி தள்ளி வச்சாலும் தோக்க போறீங்க. சிம்பிள்ங்க. அதிமுக தோத்துது, அது என்ன ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்லயா தோத்துது? நவீன் பட்நாயக் எப்படி தோத்தாரு, இதுக்கு முன்னாடி எல்லாம் எப்படி ஜெயிச்சாரு? அதே மாதிரிதான் மம்தா பானர்ஜி. இப்படி ஒவ்வொருத்தரா நீங்க எடுத்துக்க. இப்ப அகிலேஷ் யாதவ் ஒண்ணும் இல்லாம போயிட்டாரு. இந்த அசம்பிளி எலெக்ஷன்ல ஒண்ணும் பெருசா ஜெயிக்க முடியல. ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் இல்லையா அங்க? அங்க ஆர்ஜேடி தேஜஸ்வி சூர்யாவா இல்ல சாரி அவர் இங்க தேஜஸ்வி யாதவ், அந்த ஆர்ஜேடி என்னாச்சு? ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் இல்லையே, அப்படியே தானே அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா வலு இழந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப இதுக்கெல்லாம் நீங்க என்ன காரணம் சொல்ல போறீங்க? சோ தோக்கிறது ஜெயிக்கிறது அப்படின்னு வந்தாச்சுன்னா எலெக்ஷன் எப்படி நடக்கிறதுன்றது பொறுத்து இல்ல பிரகாஷ். நீங்க எப்படி நடந்துக்கிறீங்க, மக்கள் உங்களை எப்படி பாக்குறாங்க, ஆதரவு எப்படி இருக்கின்றது, இதை வச்சுதான் ஜெயிக்கிறதும் தோக்கிறதும் தானே தவிர. அதுல ஒண்ணு சொல்லுவாங்க, ஆஹ் முன்னாடி எல்லாம் வந்து உம் பரீட்சை, இந்த கிளாஸ் டெஸ்ட், அப்கோர்ஸ் இப்போ அந்த மாதிரிதான் கிளாஸ் டெஸ்ட், அதுக்கப்புறமா இந்த குவார்டர்லி ஆனுவல் அப்படின்னு இருக்கு இல்லையா? அந்த மந்த்லி டெஸ்ட்ல பாத்தீங்கன்னா உம் காலையில ஒரு டெஸ்ட், சாயங்காலம் ஒரு டெஸ்ட் அப்படின்னு வைப்பாங்க. ஏன்னா ஆஃப் இயர்லி குவார்டர்லிங்கும் போது காலையிலயோ மத்தியானமோ வச்சுட்டு மீதி ஆஃப் டே லீவு மாதிரி தான் இருக்கும் இல்லையா? கிளாஸ் டெஸ்ட்டுக்கு அப்படி கிடையாது. அப்போ சில பசங்க கேட்பாங்க, நான் ஒரு நாளைக்கு ரெண்டு டெஸ்டா, ஒவ்வொரு நாளைக்கு ஒரு டெஸ்ட் வைங்க. ஆமா, அஞ்சு சப்ஜெக்ட்டுக்கு அஞ்சு நாள் உனக்கு வேஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்களா? அதெல்லாம் கிடையாது. காலையில ஒண்ணு சாயங்காலம் ஒண்ணு, ஆஹ் ரெண்டே நாள்ல முடிச்சிடணும் அப்படின்வாங்க. படிக்கிற பசங்களுக்கு இது பிரச்சனையே கிடையாது. கொஞ்சம் ஆவரேஜா இருக்கிற நம்ம மாதிரி பசங்க தான் ஐயோ அந்த அரை நாள் லீவ் கொடுத்தா கட கட கடன்னு புஸ்தகத்தை புரட்டி அந்த வாத்தியார்கிட்ட போய் சார் கொஞ்சம் முக்கியமான கொஸ்டின் எல்லாம் சொல்லுங்க சார் அப்படின்னு அவரு பின்னாடியே சுத்தி அதை மட்டுமே டமாரம் அடிச்சிங்கன்னு. அப்போ இந்த திறமை இருக்கவன் நீ எலெக்ஷனை எப்படி வச்சாலும் நான் வந்து போட்டி போடுறேன் அப்படின்னு சொல்லுவான். இல்லாதவன் இப்படிதான் ஒரு சாக்கு சொல்லிட்டு இருப்பான். போதுமா பிரகாஷ், இதுக்கு மேல நான் என்ன சொல்றது?
நீங்க சொல்றீங்க, ஆனா அஞ்சு வருஷமும் சர்வாதிகாரமா இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு இப்ப ஒரு திட்டங்கள் ஒரு அரசு கொண்டு வந்துச்சு அப்படின்னா அடுத்து தேர்தல் வரும் அப்படின்னு அதை மனசுல வச்சுக்கிட்டு வேலையை பார்க்கும். ஆனா அஞ்சு வருஷமும் ஒரு அகப்பட்ட மாதிரி மக்கள் ரொம்ப திணறுவாங்க, இஷ்டத்துக்கு விலை ஏத்தலாம், யாருமே எதுவுமே கேள்வி கேட்க முடியாது, அராஜகம் மாதிரி நடக்கும் அப்படின்னு எதிர்கட்சிகள் எல்லாம் பயப்படுறாங்க. ஜனநாயகத்தோட நம்பிக்கை கொண்ட எதிர்கட்சிகள் இப்படி சொல்லும் போது நீங்க ரொம்ப சாதாரணமா சொல்றீங்களே, இது பரவாயில்ல இருக்கணும் அப்படின்னு.
பிரகாஷ், எதிர்கட்சிகள் நீங்க யார் பாஜகவை சொல்றீங்களா? இப்போ அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தேர்தலை எதிர்கொள்ளணும் அப்படின்னும் போது அவங்க இதுவா இருப்பாங்க, இல்லாட்டா திட்டங்களெல்லாம் கொண்டு வரவங்க மக்களெல்லாம் நசுக்குவாங்க, விலை ஏத்துவாங்க அப்படின்னா ஏதோ அண்ணாமலை அவர்கள் சொல்ற மாதிரி இருக்குது. பால் விலையை ஏத்தி போட்டாங்க, கரண்ட் சார்ஜ் ஏத்தி போட்டாங்க, பத்திரப்பதிவு கட்டணத்தை ஏத்தி போட்டாங்க, அந்த சார்ஜ் இந்த சார்ஜ் எல்லாத்தையும் ஏத்தி போட்டாங்க. பரந்தூர்ல ஒரு திட்டம் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அங்க இருக்க விவசாயிகள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இத்தனை நாளா போராடி இருக்கிறாங்க, அதுக்கெல்லாம் வந்து செலவு எடுக்கவில்லை, அங்க வந்து என்னது நீர்நிலைகள் எல்லாம் இருக்கின்றது, அதையெல்லாம் நீங்க வந்து அழித்து விட்டு ஏர்போர்ட் கட்டினா வெள்ள அபாயம் இன்னும் அந்த பக்கத்துக்கு வரும், அங்க இருக்க ஜனங்கள்லாம் வாழ்வாதாரம் இழந்து கவலைப்படுவார்கள் அப்படின்னு சொன்னதெல்லாம் கேட்காம ஒரு அரசு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இதெல்லாம் தான் எனக்கு ஞாபகம் வருது. இப்ப இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? சொல்ல போனா திமுக ஆட்சிக்கு வந்தது இருபத்தி ஒண்ணுல மூணு வருஷத்துலயே தேர்தல் வருது அப்படின்னு தெரிஞ்ச பிறகும் இந்த மாதிரி எல்லாம் தானே அவங்க திட்டங்களை கொண்டு வந்தாங்க. அவங்க அதை பத்தி கவலைப்படல. அப்புறம் நீங்க வந்து அஞ்சு வருஷம்னா இப்படி, எலெக்ஷன் எப்படின்னா, எலெக்ஷன் இருக்கும்போதே நீங்க இப்படிதான் பண்ணிக்கிறீங்க, இல்லாட்ட மட்டும் என்ன பண்ண போறீங்க? நீங்க பாஜகவை குறை சொல்லாதீங்க, நீங்க என்ன பண்ணுங்க பண்ணோம் அப்படின்னு யோசிச்சா அப்போ தெரியும். சோ நீங்க எதிர்கட்சிகள்னு சொன்னது நான் நினைக்கிறேன் இந்த பக்கம் புள்ளி கூட்டணி இல்ல, பாஜக சொன்னதாதான் நான் பாக்குறேன் பிரகாஷ். இப்ப நான் சொன்னதுல ஏதாவது சந்தேகம் இருக்குன்னு நினைக்கிறீங்க உங்களுக்கு?
தமிழகத்துல ஆட்சி எப்படி இருக்கு? நம்ம துணை முதலமைச்சர் விளையாட்டுத்துறை அமைச்சரா இருக்காரு. அவரு தலைமையில நம்ம தமிழகம் உலக அளவுல சிறப்பா விளங்கி இருக்கு. நம்ம செஸ் சாம்பியனா குகேஷ் ஆயிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
ஆமாங்க, அதாவது உம் குகேஷ் அவர்கள் செஸ் சாம்பியன் ஆனது மட்டும் இல்ல, ஏன் இதோட நிறுத்திட்டீங்க, ட்ரம்ப் ஜெயிச்சதுக்கும் அப்படின்னு சொல்லுங்க. சிரியால வந்து மக்கள் போராட்டம் வெற்றி பெற்றது, ஆசாத் வந்து வெளில போனார், அதுக்கும் வந்து நாங்க தான் காரணம் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. அப்கோர்ஸ் குகேஷ் அவர்களுக்கு வந்து தமிழக அரசாங்கம் அவங்க சார்புல வந்து ஏதோ உதவிகள்லாம் செஞ்சிருக்காங்க. அவரும் சொல்லியிருக்காரு, அந்த தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் அகாடமி அதன் மூலமா ஏதோ கொடுத்துருக்காங்க. நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா ஆஹ் எல்லாத்துக்கும் வந்து நாங்க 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 அப்படின்னு வெளிப்படையா வந்து சொல்லிக்கிறது மக்கள் ஒரு கட்டத்துல சலிப்படைந்து விடுவார்கள். இன்னும் எது நடந்தாலும் இவங்க வந்து நாங்க தான் நாங்க தான் நாங்க தான். இது வந்து எதிர்கட்சிகள் வந்து நீங்க ஸ்டிக்கர் ஓட்டுறீங்கன்னு குற்றச்சாட்டு வைக்கணும்னு அவசியமே கிடையாது. எல்லாத்துக்கும் நாங்க தான் அப்படின்னு சொன்னா அப்ப வந்து சரி ரைட்டுங்க, நல்லது நடந்தா எல்லாத்துக்கும் நீங்க தான் பொறுப்பு அப்படின்னா அப்ப வெள்ளம் வந்தாலும் நீங்க தான் பொறுப்பு, உள்ளுக்குள்ள தண்ணி வந்தாலும் நீங்க தான் பொறுப்பு, குற்றங்கள் நடந்தாலும் நீங்க தான் பொறுப்பு, போதைப் பொருள் நடமாட்டம்னாலும் நீங்க தான் பொறுப்பு. அதை ஒத்துப்பீங்களா? கள்ளச்சாராயத்துக்கு யார் பொறுப்புன்னே தெரியல. சிபிஐ விசாரிக்கணும்னு சொன்னாங்க. ஐயோ சிபிஐ விசாரிக்க கூடாதுன்னு உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க. அவங்க சொல்லிட்டாங்க விசாரிக்கட்டுமா, எந்த தடையும் இல்லை அப்படின்ட்டாங்க. இதுக்கெல்லாம் வழக்கறிஞர்களுக்கு எவ்வளவு காசு செலவாயிருக்கும், மக்கள் வரி பணம் தானே அது. அவங்க என்ன சும்மாவா வந்து கேஸ் நடத்திட்டு போவாங்க? அப்ப இதுக்கெல்லாமும் நீங்க தான் காரணம் அப்படின்னு சொன்னோம். காரணம்னா ஒட்டு மொத்தமா எல்லாம் காரணம், இல்லைன்னா எதுவுமே இல்லைங்க, அது ரைட்டா அவங்க அவங்க திறமை அப்படின்னு சொல்லிட்டு போவோம். ஒரு விதத்துல பாத்தீங்கன்னா குகேஷ் அவர்கள் வெற்றி, ஆமா தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிக்கிறது தப்பு எதுவும் இருக்கிறதா எனக்கு தெரியல. ஏன்னா அதாவது ஒண்ணு சொல்லுவாங்க, success has got hundreds of fathers whereas failure is an orphan அப்படின்னு சொல்லுவாங்க.
மாதிரி ஒரு வெற்றின்னு வரும்போது எல்லாரும், இப்ப ஒரு படம் ஜெயிச்சிச்சு அப்படின்னு சொன்னா அந்த படத்தோட டைரக்டர் மட்டும் கிடையாது, அதுல நடித்தவர்கள், அப்புறம் அந்த சின்ன சின்ன கேரக்டர்ல என்ன மாதிரி வந்து தலை காட்டு போனவங்கல இருந்து எல்லாம் சொல்லிக்கிறாங்க பார்த்தீங்களா, நான் நடித்த வெற்றி படம் என்னால வெற்றி அப்படின்னு. ஆனா படம் ஊத்திச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே சப்ஜாடா தூக்கி டைரக்டர் மேல போட்டுருவாங்க, ஆஹ் டைரக்டர் சரியில்லை அப்படின்வாங்க. அந்த மாதிரிதான் இருக்குது. அந்த மாதிரி இல்லாம எது நடந்தாலும் நாம தான் பொறுப்பு அப்படின்னு தான், வெள்ளத்துக்கும் நாங்க தான் பொறுப்பு. இப்போ சென்னையில சொல்லி இப்ப வெள்ளத்துக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த தடவை சென்னையை விட்டு போட்டு அந்த பக்கம் விழுப்புரம், கடலூர் அந்த பக்கம் போயிடுச்சு. அதுல பாத்தீங்கன்னா எல்லாம் சிறப்பாக நடவடிக்கை எடுத்துள்ளோம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றாங்க. திடீர்னு பார்த்தா நேத்தோ முந்தா நேத்தோ அண்ணன் வைகோ அவர்களுடைய பேட்டி ஒண்ணு பாக்குறேன். அதுல வந்து ஆயிரக்கணக்கானோர் அகதிகளாக இருக்கின்றோம், வெள்ளத்தில் மக்கள் கஷ்டப்படுகின்றனர், ஆயிரக்கணக்கான மக்கள் வீடு இழந்து அது இழந்து தண்ணீர் இழந்து கஷ்டப்பட்டுனுங்கிறாங்க, மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கல அப்படின்னு. ஒரு பக்கம் என்னடானா சிறப்பா நடவடிக்கை எடுத்துக்கிறோம், யாருக்குமே பிரச்சனை இல்லைன்னு சொல்லி நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்னடானா ஆயிரக்கணக்கான அகதிகளாக இருக்கின்றோம் அப்படின்னு இந்த பக்கம் இவர் சொல்லிட்டு போறாரு. கூட இருந்துனே குழி பறிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரிதான் தோணுது எனக்கு. அதனால இதுக்கும் வந்து அந்த அரசாங்கம் பொறுப்பு அப்படின்னு சொன்னா எல்லாத்துக்கும் பொறுப்புன்னு ஏத்துக்கலாம், இல்லையா கம்னு விட்டுட்டு போயிடலாம் பிரகாஷ்.
இல்லங்க, மழை வெள்ளத்துல சென்னை வந்து தயாரா இருந்துச்சு. ஆனா மழை வந்து அடுத்த ஊருக்கு போயிடுச்சு. அதனால பிரச்சனையாச்சு. மத்திய அரசாங்கம் குடுக்கிற நிதியை குடுக்கல, அது வழக்கம் போல வஞ்சிக்குது. அதாங்க பிரச்சனையே.
அதாவதுங்க, இப்போ மறுபடியும் நான் கிரிக்கெட்டுக்கு தான் வந்தானோ அப்படின்னு நினைக்கிறேன். என்னங்க இவர் யார்கர் போடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் தயாரா இருந்தேன். கட்சியில இவர் வந்து கொஞ்சம் வைடிஷா ஒரு பாலை போட்டாரு, நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு ஒரு பேட்ஸ்மேன் சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? அடுத்தது வந்து சென்னை தயாராக இருந்தது, சென்னை தயாராக இருந்தது அப்படின்னு சொன்னா இந்த சென்னையிலேயே வந்து எந்தெந்த இடத்தெல்லாம் பாதிக்கப்படுது நமக்கு தெரியும். இந்த நாலாயிரம் கோடி ப்ராஜெக்ட் என்ன ஆச்சு, சிங்கார சென்னை ப்ராஜெக்ட் என்ன ஆச்சு? இப்போ உட்காந்து ஒரு பகுதியில கால்வா கட்டின்னு நான் பார்த்தேன். ஏங்க வருமுன் காப்போம் சரி, வரும்போது காப்போம் சரி, வந்த பின் காப்போம்ன்ற மாதிரில இருக்குது. டிசம்பர் மாசத்துல யாராவது கால்வா கட்டுவாங்களா? ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி சலூனுக்கு போறாங்க. போகும்போது அந்த கால்வா அது மேல பலகை போட்டுக்கிறாங்க, தாண்டி போயிட்டாங்க. கட் பண்ணின்னு வெளில வரேன், வேலைக்கு ஆட்கள் வந்துட்டாங்க, அந்த பலகையை தூக்கிட்டாங்க. ஏய் எப்பா நான் எங்கடா தாண்டறதுன்னு. இல்ல சார் அப்படியே இருக்குதுப்பா, இந்த வயசுல என்னால தாண்ட முடியாது, ரெண்டு பக்கமும் கம்பி குத்தி இருக்குதுங்க, நான் பாட்டுக்கு எக்கு தப்பா வழி உண்டேன்னா என்ன ஆவறது? அதுக்கப்புறம் அப்படியே ஓரமா கொஞ்சம் தூரம் நடந்து போனா அந்த எண்டுல ஏதோ ஒரு பலகை இருந்தது, அது வழியா ஏறி வந்தாங்க. இப்ப வாங்க அந்த வேலையெல்லாம் செய்வீங்க நீங்க. அப்ப நீங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணி போட்டு அப்புறம் மத்திய அரசு வஞ்சிக்கிறது அப்படின்னா இதெல்லாம் என்ன இது?
பணம் கொடுத்தா மட்டும் என்ன பண்ணிருக்க போறோம் அப்படின்னு தான் சொல்ல வேண்டிய. நாலாயிரம் கோடி செலவு பண்ணாம இன்னைக்கு சென்னையில தண்ணி நிக்காம போயிடுச்சா? கேட்டா மழை பெஞ்சா தண்ணி நிக்கதான் செய்யும். இது அன்னைக்கு சொல்லலையே. எண்பத்தெட்டு தொண்ணூத்தி எட்டு அப்படின்னு நீங்க பர்சன்டேஜ் சொல்லின்னு இருக்கும்போது மழை வந்தா சொட்டு தண்ணி கூட நிக்காது அப்படின்னா சொல்லிவிட்டு இன்னைக்கு வந்து மழை பெய்யும் போது தண்ணி இருக்கதான் செய்யும் அப்படின்னா அப்புறம் அதுக்கு செலவு பண்ணாமே இருந்திருக்கலாம். மழை பெஞ்ச பிறகு நீங்க வந்து கால்வாயெல்லாம் நாலாயிரம் கோடி போட்டதுக்கு பதிலாக அந்த கழிவு நீர் லாரி அங்கங்க எடுத்து விட்டுட்டு இப்போ என்ன பண்ணிருக்கிறாங்க, அந்த பம்பு இந்த தெருவுல எடுத்து அந்த தெருவுல விடுறாங்க. அந்த மாதிரியே பண்ணிட்டு போலாமே, எதுக்கு இந்த நாலாயிரம் கோடி சிங்கார சென்னைக்கெல்லாம் செலவு பண்ணிட்டு இருக்கணும்? இந்த செலவுக்கு என்ன பண்ணாங்கன்னு கணக்கு யாராவது கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னென்ன மாதிரி செலவு பண்ணீங்க, எப்பப்ப செலவு பண்ணீங்க? இன்னைக்கு அந்த பெரும்பாக்கேஸ்வரர் கோவில்னு ஒரு கோவில் இருக்குதுங்க பெரும்பாக்கம் போற வழியில. அந்த கோவில் பக்கத்துல உள்ளுக்குள்ள ஒரு குளம் இருக்கு, வெளியில ஒரு குளம் இருக்குது. அந்த பகுதி ஏற்கனவே வந்து கொஞ்சம் அந்த தண்ணி பிரச்சனை இருக்க பகுதிங்க. அந்த குளத்துல பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஆகாய தாமரை இருக்குது. அத வந்து இவங்க ரிமூவ் பண்ணியிருந்தாங்கன்னா மழைக்கு முன்னாடியே அட்லீஸ்ட் அந்த குளம் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து வச்சிருக்கும். அந்த மழை காலம் முடிஞ்ச பிறகு அந்த வெயில் காலத்துல கிரவுண்ட் வாட்டர் லெவலை மெயின்டைன் பண்ணலாம்ல. இதுல அமைச்சர் சொல்றாரு, எல்லாத்தையும் வந்து தூர் வாரணும்னா பணம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமா தான். என்னங்க இது, எது எதுக்கு எல்லாமோ பணம் இருக்குது. பார்க்கு கட்டுறாங்க, அதுல வந்து குருவி எல்லாம் கொண்டாந்து வைக்கிறாங்க, அதுக்கெல்லாம் நூறு ரூபா நூத்தம்பது ரூபா அப்படின்னு கட்டணம் எல்லாம் வைக்கிறாங்க, அதுக்கெல்லாம் காசு இருக்குது. தூர் வாருவதற்கு காசு இல்லை. சரி விடுங்க, நாம வந்து ஆம் ஆத்மியா இருக்கிற வரைக்கும் இப்படி எல்லாம் இருக்கதான் செய்யும் பிரகாஷ்.
பொதுவா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நல்லவர்கள் இருந்தா மழை பெய்யும் அப்படின்னு. அப்ப தமிழகத்துல நல்ல ஆட்சி, அதனாலதான் தமிழகம் முழுக்க சிறப்பான மழை அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா?
இப்படி எல்லாம் நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் நல்லவங்களே வானாங்க, எங்களுக்கு கெட்டவங்களே போதுங்க அப்படிங்கிற நிலைமைக்கு ஜனங்க வந்துட போறாங்க. ஏன்னா வருஷா வருஷம் இந்த மாதிரி வந்து வீட்டுக்குள்ள தண்ணி வருது தண்ணி வருது அப்படின்னு இருந்தா வானாப்பா நல்லவர்கள் தேவையில்லை அப்படின்னு ஜனங்க முடிவு பண்ணிடுவாங்க. பார்த்து உஷாராத்துக்காங்க.
உங்களுடைய நல்லநோக்கம் வெற்றி பெற மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம் பிரகாஷ்.